வணக்கம். இன்றைய MARUTHAMALAR உறவுகள் செய்திகள் வாசிப்பது தினேஷ் மல்லர். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தேனி மாவட்ட செயல் வீரர் கூட்டம் நேற்று ஏபிஎம் ஹோட்டலில் நடைபெற்றது. இக்கூட்டம் திரு மோகன்தாஸ் அவர்கள் தலைமையில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் தமிழினவேந்தர் திரு ஜான் பாண்டியன் அவர்கள் எழுச்சியுரையாற்றியுள்ளார். மேலும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் திருமதி பிரிசிலா பாண்டியன் அவர்களும் கலந்து கொண்டுள்ளார். இக்கூட்டத்தில் தேனி மாவட்டத்தில் வறட்சியில் பாதிக்கப்பட்ட அனைத்து விவசாயிகளுக்கும் விவசாய கூலித்தொகையையும் வறட்சி நிவாரணம் வழங்கி விவசாயிகளின் வாங்கிய அனைத்து வங்கி கடன்களையும் மத்திய மாநில அரசு தள்ளுபடி செய்ய வேண்டும். ஐநா சபையில் சில நாட்களுக்கு முன்பு நடந்த கூட்டத்தில் இலங்கை தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டதை விசாரிக்க உத்தரவிடாமல் மேலும் இரண்டு ஆண்டுகள் நீடித்து இதில் இந்திய அரசு இலங்கை அரசுக்கு ஆதரவாக நிலைநிறுத்தி தமிழருக்கு துரோகம் இழைத்ததாகவும், எனவே இந்திய அரசையும் ஐநா சபையையும் வன்மையாக கண்டித்துள்ளார். மேலும் ஏழை எளிய மக்கள் வாழ்வாதாரத்தை பாதிக்கும் தமிழகத்தில் உள்ள அனைத்து மதுபான கடைகளையும் முழுமையாக மூட வேண்டும் என்றும் தேனியில் செயல் வீரர் கூட்டத்தில் தமிழின வேந்தர் திரு ஜான் பாண்டியன் அவர்கள் எழுச்சியுரையாற்றியுள்ளார். கோவை பேரூர் பட்டீஸ்வரர் திருக்கோவில் திருத்தேரோட்டம் நேற்று தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் வடம் பிடித்து திருத்தேரோட்டம் சிறப்பான முறையில் நடைபெற்று முடிந்தது. மீண்டெழும் பாண்டியர் வரலாறு நூல் தடை செய்யப்பட்டதை அடுத்து பதிவு செய்யப்பட்ட தேச துரோக வழக்கிற்காக தமிழர் தாயம் கட்சி தலைவர் திரு கு செந்தில்மலர் அவர்களும் திரு பெருமாள்சாமி அவர்களும் நேற்று மாவட்ட சென்சஸ் கோர்ட்டில் ஆஜராகி வந்துள்ளனர். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் கரூர் மாவட்ட கிழக்கு செயல் வீரர்கள் கூட்டம் இன்று காலை நடைபெற உள்ளது. இதில் கரூர் மாவட்ட செயலாளர் திரு எஸ் எஸ் சந்திரன் அவர்கள் தலைமையில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் தமிழின வேந்தர் திரு ஜான் பாண்டியன் அவர்கள் சிறப்புரை ஆற்ற உள்ளார். மற்றும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் திரு பிரிசிலா பாண்டியன் அவர்களும் கலந்து கொள்ள உள்ளார். தேவேந்திரர் இளைஞர் கூட்டமைப்பு சார்பில் தொழில் துவங்க ஸ்டாண்ட் அப் இந்திய திட்டத்தின் கடனுதவி வழங்குவதற்கான தொடர்பான நேரடி கலந்தாய்வு கூட்டம் நாளை மதுரையில் காலை பத்து மணி அளவில் நடைபெற உள்ளது. இதில் கலந்து கொள்ளுமாறு ராஜ்ய மல்லர் கட்சி ராமநாதபுரம் மாவட்ட இளைஞர் அணி செயலாளர் திரு பிரகாஷ் தேவேந்திரன் அவர்கள் தெரிவித்துள்ளார். மேலும் தகவல்களுக்கு கீழே உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். மேலும்.
அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் MARUTHAMALAR உறவுகள் செய்தி பிரிவிலிருந்து வீடியோ எடிட்டர் பேசுகிறேன். நேற்று எனது பிறந்தநாளை முன்னிட்டு அனைவரும் வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தீர்கள். எனக்கு வாழ்த்து தெரிவித்த அனைவருக்கும் அனைத்து சொந்தங்களுக்கும் நன்றியை தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.
மேலும் செய்திகளுக்கு மருதமலர் உறவுகள் யூடியூப் வலைத்தளத்தை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்யவும். மருதமலர் உறவுகள் செய்தி பிரிவுக்காக தினேஷ் மலர் மதுரை மணப்பச்சேரியிலிருந்து மற்றும் வீடியோ ஒளிப்பதிவிற்காக மாரிராஜ் தேவேந்திரர் நெல்லையிலிருந்து. நன்றி.